கோபி சுதாகர் அண்ணங்களுடைய பரிதாபம் யூடியூப் சேனலில் வெளியான சொசைட்டி பாவங்கள் அப்படிங்கிற காணொலிக்காக கோவை ஆணையர்கிட்ட வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா செய்தி எல்லாரும் படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் முதல்ல உடனே கோவம் வந்துச்சு அப்புறம் சிரிப்பு தான் வந்துச்சு இப்படி ஒரு வழக்கு பதிவு பண்ணணும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்கன்னா அப்போ உங்கள் மேல் மாடி எந்த அளவுக்கு பிரகாசமாக இருக்குது அப்படிங்கிறத யோசிக்க வேண்டியது ஏன்னா நீங்கள் தான் சமூகத்தை உருப்பட செய்கிறதுக்கு எந்த வேலையும் செய்கிறது இல்லை ஒரு ரெண்டு பேர் ரொம்ப அழகாக தெளிவாக இந்த சமூக விரோதிகளுக்கு பின்னாடி போனால் ஒருத்தருடைய வாழ்க்கை என்னாகுங்கிறத ரொம்ப அழகாக ஒரு காணொளிப்படுத்தினா அது இரண்டு குடும்பங்களுக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனையை இரண்டு சமூக பிரச்சனைகளாக திரிச்சிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வழக்கு முதல்ல கோவை ஆணையர் இந்த வழக்கை எடுத்தாராங்கிறது முதல் கேள்வி பிறகு ரெண்டாவது கேள்வி என்னென்னா அரசியல்வாதிகள்லேருந்து செய்தி ஊடகங்கள்லருந்து எல்லாருமே இதை வந்து ஆணவப்படுகொலை அப்படின்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க இப்போ இவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கீங்கன்னா அந்த அதில் வந்துச்சுல பிரச்சனைனா ஃபோன் பானு அந்த பானுட்டி இருந்தால் விஜயங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியும் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் எல்லாரும் படிச்சுட்டு அந்த சமூகம் மாறிடும் படிக்க வச்சுட்டு அந்த சமூகம் மாறிடும் ஆனால் படித்து வழக்கறிஞராக இருக்கிற ஒருத்தர் இப்படி ஒரு வழக்கம் கொடுக்குறாருன்னா அந்த சமூகத்தை எப்படி மாற்ற போகிறோம் எப்படி மாற போகிறோங்க அப்படிங்கிறது ரொம்ப வேதனையாக இருக்குது நான் சாதிக்கிறதுக்காக படிக்கப்பான்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கோம் சாதிக்காக நினைக்கும் நினைக்கும்போது ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது கோபி சுதாரணங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது அவங்க வழக்கம் போல கடந்து போவாங்க அடுத்து வேறு ஏதாவது வீடியோவில் இவங்களே என்ன செய்யணுமோ